டேய் டேய் நடிகர் கிஷோர், என்ன சொன்ன? உனக்கு மட்டும் ரிவேர்ஸ் போகிற ஆப்ஷன் இருந்திருந்தா பாரத பிரதமரை மாற்றிருப்பியா? டேய், நீ மட்டும் ரிவேர்ஸ் போயிருந்தேன்னு வையேன், உன்னை வாயிலே வெட்டிருப்பாங்கடா. ஆ? ஏண்டா ரெண்டு படம் நடிச்சிருவீங்க, நடிச்சிட்டா நீங்கள் தான் பெரிய புடிங்கியாகவும் புரட்சியாளராகவும் நினச்சிப்பீங்களா? பாரத பிரதமரையே நீங்கள் வந்து கேலி கிண்டல் பண்ணுவீங்க, விமர்சனம் பண்ணுவீங்களா? டேய், எனக்கு மட்டும் ரிவேர்ஸ் அந்த ஆப்ஷன் கிடச்சிருந்துச்சின்னு வையேன், உங்கள் ஒப்பனை உங்கள் அம்மா பக்கத்தில் சேர விடாமல் தடுத்திருப்பேன். உன்னை மாதிரி பிற்போக்குவாதிகள்லாம் பிறக்காமல் இருக்கிறது தாண்டா நல்லது. ஆ? உங்களுக்கெல்லாம் வாய் மூடின்னு வச்சுன்னு இருக்கணும். நடிச்சியா, சம்பாரிச்சியா, எங்கன்னா இடம் வாங்கினியா, விவசாயம் பண்ணியா, அதோட மூடின்னு இருங்கடா. ஆ? இந்த நாடு உண்மையாகவே நல்லா இருக்கிறதுக்கு காரணம், சமத்துவமாக இருக்கிறதுக்கு காரணம், மத நல்லிணக்கமாக இருக்கிறதுக்கு காரணம் பாரத பிரதமர் தான்டா, நரேந்திர மோடி அவர்கள் தான்டா. ஆ? அவரெல்லாம் பேச உனக்கு என்னடா தகுதிக்குது? ஆ? ரெண்டு படம் நடித்த தகுதி தானே உனக்கு? ரெண்டு படம் நடிச்சு இல்லை, எனக்கு புரியலடா. சினிமான்றது என்னடா? மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல கருத்துக்களை சொல்லணும், புரியுதா? நீங்கள் ஆனால் சினிமாவை வச்சுக்கின்னு என்ன பண்ணுறீங்க? சினிமான்றது எவ்வளோ பெரிய ஆயுதம் தெரியுமா? அதை வச்சு நீங்கள் என்னடா பண்ணுறீங்க? இந்த நாட்டுக்கு என்ன நன்மையை செய்கிறீங்க சினிமாவை வச்சு சொல்லுங்கள். இதே நீ வந்து இந்த திருட்டு திமுகவை சொல்லியிருக்க முடியுமா? நீ ஆம்பளை தானே. இந்த திருட்டு திமுகவை போய் நீ ரிவேஸு போய் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை நான் மாற்றிருப்பேன் அப்படின்னு சொல்லேன். டே சொல்றா, உதயநிதியை மாற்றிருப்பேன்னு சொல்லேன். முடியாதுல்ல. அப்புறம் ஏன்டா ஆம்பளை மாரி வந்து பேசின்னு கிடக்குறீங்க? ஆ? ஏன்னா பிரதமர் எதுவும் பண்ண மாட்டாருண்ணா, அவர் எங்கேயோ தூரத்தில் இருக்கிறாருண்ணா. டேய், இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த மக்கள் ஒற்றுமையாக நல்லிணக்கமாக வாழணும். அதுக்கான மண் இது, அதுக்கான நாடு இது. இங்கே வந்து நான் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறேன் இந்த சீன்லாம் போடாதீங்கண்ணா.